இன்றைய தியானம் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் ஆகாய் தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை கடிந்து கொள்கிறார். அவர்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்தார்கள். அவர்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை. கூலிகளை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறான். காரணம் என்ன? ஜனங்கள் கர்த்தரை தேடாமலும் இடிக்கப்பட்டு பாழாய் கிடக்கும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட முன் வராததினாலுமே என்றார். ஆலயம் என்பது இறைவன் தங்கும் இடம். ஆலயத்திற்கு நாம் முக்கியத்துவமும் முதலிடமும் கொடுப்போம். அப்பொழுது நம்முடைய வாழ்வின் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும்.